மெதுவடை நல்லா புஸ்ஸுன்னு எண்ணெய் குடிக்காமல் வெளியே முருகலாக உள்ளுக்குள்ளே சாஃப்டாக செம்ம டேஸ்டியாக இருக்கும். இந்த பக்குவத்தில் செஞ்சு பாருங்கள். நீங்களே பாருங்கள் எவ்வளோ பொறு பொறுன்னு இருக்குது வெளியே. இப்போ உள்ளே எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். எண்ணெயும் குடிக்காது, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இந்த பக்குவத்தில் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ பர்ஃபெக்டாக வரும். யார் வேணால் ஈஸியாக பண்ணலாம். இந்த டேஸ்டியான பர்ஃபெக்டான மெதுவடை பண்ணுறதுக்காக நான் மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு உளுந்தெடுத்து வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா நாலஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதை தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து கால் கப்பு தண்ணியை விட்டு விட்டு சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா சாஃப்டாக உபரியாக அரைஞ்சி வந்திருக்கு. இப்போ வந்து இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு இது கூட ஒன்றரை மீடியம் சைஸ் பொடியாக கட் பண்ண வெங்காயம், கால் கப்பு அரிசி மாவு, தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் சமையல் சோடா சேர்த்துக்கோங்க. இதில் வந்து கால்வாசி கேரட்டாக பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் பொடியாக கட் பண்ண வெங்காயத்தாள், ஒரு கட் பண்ண பச்சை மிளகாய், இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் பொடியாக கட் பண்ண குடமிளகாய், ஒரு கைப்பிடி பொடியாக கட் பண்ண மல்லித்தழை, ஒரு கொத்து பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் நினைப்பீங்க என்னடா வெங்காயத்தாள் குடமிளகாலாம் சேர்த்துருக்கேன்னு. கண்டிப்பாக இது சேர்த்து செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வரும். நீங்கள் இது ஆப்ஷனல் தான், நீங்கள் சேர்க்காம கூட விட்டுறலாம். ஆனால் குடமிளகாய் சேர்க்காம கூட விட்டுருங்க, ஆனால் வெங்காயத்தாள் சேர்த்துக்கோங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அதே போல் நீங்கள் மசால் வடை செய்கிறதா இருந்தாலும் வெங்காயத்தாள் சேர்த்து செஞ்சு பாருங்களேன். இதெல்லாம் சேர்க்கறது இல்லாமல் வெங்காயத்தாளும் சேர்த்து பாருங்கள். குடமிளகாய் சேர்த்துக்காதீங்க மசால் வடைக்கு. இப்போ பாருங்கள், இது போல் நல்லா நான் பிசைஞ்சு பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணிட்டேன். மாவு பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குது, தண்ணியாக இருக்கக்கூடாது. அப்போ தான் உங்களுக்கு மெதுவடை எண்ணெய் குடிக்கும். இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்குது அடுப்பில். ஃப்ளேம் வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. தண்ணி வந்து ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. தண்ணியில் கையை நனைச்சிட்டு ரெண்டு கையும் நனைச்சிக்கோங்க. இப்போ உங்களுக்கு மெதுவடை என்ன சைஸ்க்கு வேணுமோ அந்தளவுக்கு மாவு எடுத்து இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. ஃபஸ்ட்டு உருட்டிட்டு இந்த பக்கம் உள்ளங்கையில் வச்சுட்டு நடுவில் ஒரு ஓட்டை போட்டு எண்ணெயில் சேர்த்துருங்க. நீங்கள் ஆஸ் யூஸ்வல் நீங்கள் எப்படி செய்வீங்களோ அது போலயே நீங்கள் மெதுவடை அந்த மாதிரி தட்டிக்கலாம். நீங்கள் எப்படி பண்ணுவீங்களோ, நான் எப்போவுமே கையில் இந்த மாதிரி தாங்க டக்கு டக்கு டக்குன்னு போட்டுருவேன். என்னடா குடமிளகாலாம் சேர்த்துருக்கேன் அப்படின்னு நினைப்பீங்க. நானே வந்து சரி சேர்க்கலாமே என்ன இப்போ அப்படின்னு சொல்லிட்டு தான் சேர்த்தேன். ஆனால் கண்டிப்பாக வெங்காயத்தாள் கொஞ்சம் சேர்த்து பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் குடமிளகா சேர்க்கலன்னா கூட பரவாயில்ல, பிடிச்சவங்க அதையும் சேர்த்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி மசால் வடைக்கு கண்டிப்பாக வெங்காயத்தாளும் கொஞ்சம் சேர்த்து பாருங்களேன், அவ்வளோ மணமாக சுவையாக இருக்கும். ஆனால் குடமிளகா சேர்த்துக்காதீங்க மசால் வடைக்கு மட்டும். இப்போ வந்து எண்ணெயில் நம்ம சேர்த்துருக்கோம்.
எண்ணெயில் சேர்த்துட்டு உடனே ஸ்பூன் வச்சு இது பண்ணாதீங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுருங்க, அதுக்கப்புறம் திருப்பி விடுங்க. இது வந்து ரெண்டு பக்கமும் நல்லா நம்ம வழக்கம் போல் எப்போவுமே மெதுவடை ஃப்ரை பண்ணி எடுக்கிற மாதிரி நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் மாவு அரைக்கும் போது தண்ணி சே அதிகமாக சேர்த்துறாதீங்க, நல்லா கெட்டியாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி திருப்பி விட்டு திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணுங்கள் ரெண்டு பக்கமும். இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம அப்படியே எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துடலாம். நல்லா வெளியே முறுமுறுன்னு இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம டேஸ்டியான மெதுவடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது வெளியே.
ம் ஓகே விடு.
இப்போ எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். உள்ளே அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.